ஹாய் ஹலோ வணக்கம். ரொம்ப நாள் கழித்து நான் வாய்ஸ் கொடுத்து இன்றைக்கி தான் வீடியோ போடுறேன். ஒரு டூ வீக்ஸாக என்னால் வீடியோ போட முடியல. இன்றைக்கி இன்னிலேருந்து மினி விலாக் நான் ரெகுலராக போட ஆரம்பிச்சிருவேன். இன்றைக்கி மார்னிங் டிஃபனுக்கும் லஞ்சுக்கும் சேர்த்தியே தக்காளி சாப்பாடு தான் வச்சுருந்தேன். குருணை அரிசி கொஞ்சம் நிறையா இருக்குது அப்படிங்கிறங்காட்டி வெஜிடபிள் ரைஸ் மாதிரி பண்ணிக்கலாம்னு சொல்லி பார்த்தேன். பட் தக்காளி சாப்பாடு இதில் செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும், ஒரு பிரியாணி ஸ்டைலில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு தான் எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போது இந்த இப்போ இருக்க ஜென்ரேஷனில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்களாக இருந்தாலும் சரி சின்னவங்களாக இருந்தாலும் சரி ரொட்டீனாக ஒரு இதை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கோம். காலையில் எந்திரிக்கோம், கிளம்புறோம், போகிறோம், வரோம், என்ன வேணாலும் பண்ணுறோம். இடையில ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா தான் நம்ம குழந்தைங்களையோ இல்லை வீ ஸ்கூலில் ஏதாவது ப்ராப்ளம்னா தான் பார்த்துட்ருக்கோம். பட் அந்த மாதிரி இல்லாமல் டெய்லியுமே வீட்டில் எத்தனை பேர் இருந்தாலும் ஏதாவது ஒரு டைம் ஆகுது நைட்டு தான் நம்மளால் உட்காந்து பேச முடியும், ஒன்றா உட்காந்து சாப்பிட முடியும் அப்படின்னா அந்த டைமையாவது நம்ம குழந்தைங்களோட கண்டிப்பாக ஸ்பெண்ட் பண்ணணும். அது எவ்வளோ வயசானாலும் பரவாயில்ல, எவ்வளோ பெரிய பையனாக இருந்தாலும் பரவாயில்ல, பொண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா எல்லோரும் உட்காந்து பே சாப்பிடும்போது அந்த டைமில் கண்டிப்பாக ஏதாவது ஷேர் பண்ணணும்னு தோணும். அதனால தான் நான் சொல்கிறேன். ஏன்னா நிறையா விஷயத்தில் இப்போ நான் ஒரு நூறு பேர் பார்க்குறேன்னா அதில் நூற்றில் ஒரு நாலு பேராவது இந்த மாதிரி நம்ம வீட்டில் பையன் அட்டாச்மெண்ட்டாகவே இருக்க மாட்டேங்கிறாங்க, பேச மாட்டேங்கிறாங்க, பழக மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து பெற்றோர்கள் முன்னாடி இருக்குது. அந்த
என் பொண்ணு கொஞ்ச நாளுக்கு அப்புறமா என் கூட பேசுகிறதே நிறுத்திட்டாங்க, பேசுகிறதே இல்லை, இப்போ அதனால நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டு நிறையா பேர் சொல்லி நான் கேள்விப்படுறேன். பட் அது வந்து காரணமே நம்மளாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா சின்ன வயசுலேருந்தே அவங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க, பேச மாட்டேங்கிறாங்க, அவங்க கம்முன்னு இருக்கணும், குறும்பு பண்ணாமல் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக ஃபோனை கொடுத்து கையில் கொடுத்து உட்கார வச்சிடுறோம். பட் அது ரொம்ப தப்பு. ஃபோனை கையில் கொடுக்குறதுங்காட்டி ஃபோனை மட்டும் இல்லை, அவங்க நம்மளையே மறந்து தான் அதுக்குள்ளே போகிறாங்க. ஸோ அது காலப்போக்கில் என்ன ஆகுதுன்னா மொபைல் அடிக்டாக மாறிடுது. அது வந்துட்டு ஃப்யூச்சரில் நம்மளுக்கே தான் அந்த பாதிப்பு திரும்பி வருது. ஃபோ மொபைல் நம்ம சரியாக அவங்கக்கிட்ட கொடுக்காதங்காட்டி அவங்க வேறு ஏதாவதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக போயிடுறாங்க. பட் அது அப்படி மட்டும் இருந்தால் பரவாயில்ல, நல்ல விஷயத்தில் போனால் தப்பே இல்லை. கெட்ட விஷயத்தில் போச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதனுடைய பாதிப்பை பெற்றோர்களுக்கும் தான் வருது. அதனால தான் சொல்கிறேன், நம்ம சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரி எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றதுலேருந்தே நம்மளுக்கு அவங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தையும் கற்றுக் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவன் எல்லா விஷயத்தையுமே நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக ஒரு வீட்டில் எல்லோரும் ஒரு ஏதாவது ஒரு டைமாவது எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு பேசி சாப்பிட்டு பழகுங்க. அதே மாதிரி ஃபோன் யூஸ் பண்ணாமல் சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணுங்கள். காலப்போக்கில் அதுவே நம்மளுக்கு பழகி.